ஆதியேகன் தூதரே ஜோதியாம் நபி தாஹாவே, நானும் காண நாளும் காண ஆசையாய் அழைக்கின்றோமே.
آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان. قال النبي صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنتي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகும். அல்லாஹுவின் கருணையும் சாந்தியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் வழி நடந்த உத்தம சஹாபாக்கள் பெரியார்கள் நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் உரித்தாகும். காலத்தின் சூழ்நிலைக்கேற்ப மாணவர்களால் நடத்தப்படக்கூடிய இந்த சிறந்த கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய, வெளியூரிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள், யூசுபியாவிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரர் மௌலவி ஹாஜா நிசாமுத்தீன் ஆலிம் அவர்களுக்கும், அதே போல பல்லவட்டி உஸ்வத்துல் ஹசனாவிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மௌல்வி ஹபீப் முகமது தாவூதி அவர்களையும் மற்றும் கல்லூரியினுடைய ஆசிரிய பெருமக்கள் மற்றும் உலமா பெருமக்களை எல்லாம் இன்னொரு முறை வருக வருக என்று நான் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் உங்களின் முன்னால் பகிர்ந்து கொண்டு நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். சகோதரர்களே, இன்றைய காலகட்டம் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை. அஹ்லுல் குர்ஆன் என்ற ஒரு கூட்டத்தை விட்டுவிடுங்கள், அஹ்லுல் ஹதீஸ் என்ற கூட்டத்தையும் விட்டுவிடுவோம். அஹ்லு சுன்னத் ஜமாஅத்துனா யாரு? இதைத்தான் நாம புரிய வேண்டியிருக்கிறது. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய காலத்துல அஹ்லு சுன்னத் ஜமாஅத்துக்கு அடையாளமாக இமாமுல் ஆலம் சொல்வார்கள் என்று ஒரு கிரந்தத்தில் பார்த்திருப்பீர்கள். மூன்று அடையாளங்கள் சொல்வார்கள்.
அவங்க தான் அஹ்லு சுன்னத் ஜமாத். தாலீமு ஷைகைன் வ மஹப்பத்துல் கத்னைன் வல் மஸ்ஹு அலல் குஃபைன் என்று மூன்று விஷயங்கள். தாலீமு ஷைகைன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பின்னால் கலீஃபாக்களாக வந்த அபூபக்கர் உமர் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், யாரும் அவர்களை இழிவுபடுத்தக்கூடாது. வ மஹப்பத்துல் கத்னைன், ரசூலுல்லாஹ்வுடைய ரெண்டு மருமகன்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசிக்க வேண்டும். மசகு அலல் குஃபைன், கால் உரைகளின் மீது மசகு செய்வதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது சுன்னத் ஜமாஅத்தினுடைய அடையாளம் என்று அன்று சொன்னார்கள். இன்று அதில் நமக்கு பிரச்சனை இருப்பதாகவே தெரியல. இன்னைக்கு அதை பற்றி யாருமே பிரச்சனை பண்ணலை. அன்னைக்கு இருந்திருக்கும் போல தெரிகிறது. அதனாலதான் அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் அதற்கு கொடுத்தாங்க. அன்னைக்கு இருந்தது. சேகையினுடைய விஷயத்துல அவர்கள் கிலாபத்தை தட்டி பறித்துக் கொண்டார்கள் என்று சொல்லக்கூடிய கூட்டத்தினர்களும் இருந்தார்கள். இதெல்லாம் இருந்த காரணத்தினாலே தான் சுன்னத் ஜமாத்துக்கு அடையாளமாக அதை முன்வைக்கப்பட்டது என்று நாம் உணரலாம். இன்றைக்கு சுன்னத் ஜமாத்துனா யாருங்கிறத இப்ப பிரச்சனை. இன்றைய நிலையில யாரும் வருத்தப்படக்கூடாது. நடுநிலைமை என்பது போய்விட்டது. ஒண்ணு மேல போறாரு, இல்லாட்டி கீழே போறாரு. இதுதான் இங்க வேதனையான விஷயம். ஒரு கூட்டம் சொல்றாங்க, எல்லாம் நம்ம சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முன்னால் உள்ள உலமாக்கள் சொல்வார்கள், நபியை மனிதன் என்று சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு கூட்டம் மேல போகுது. இன்னொரு கூட்டம் பார்த்தா நபி போஸ்ட்மேனும் நபியும் ஒண்ணுதான், நபிக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படிங்கிறான். என்ன உண்மை? எது சுன்னத் ஜமாத்? அதே போல ஒரு கூட்டம் பையத்து வாங்கலைன்னா சொர்க்கத்துக்கே போக முடியாதுங்கிறான். ஒரு கூட்டம் பையத்து வாங்குறது ஹராம்ங்கிறான். எதை கேட்கறது? குர்ஆன்ல இருக்குதா? ஆதாரம் இருக்குதா? குர்ஆன்ல அல்லாஹ் கூனு மாசாதிக்குன்னு தான் சொல்றான். உண்மையாளர்களுடன் சேர்ந்துரு, போய் கையெழுத்து போயிட்டு வாங்கிட்டு வராதே, வாங்கிட்டு வான்னு சொல்லலை. நிறைய பேர் கையெழுத்து வாங்கி வச்சுட்டு நான் முரீது அப்படின்னு பதில் சொல்லுவாங்க, உட்காந்துக்கிட்டு முரீதும்பாங்க. உண்மையாளர்களுடன் சேர்ந்துரு என்றுதான் அல்லாஹ் சொல்றான். இப்ப இஃப்ராத் தஃப்ரீத் தான். ரசூலுல்லாஹ் மனிதர்னே சொல்லக்கூடாது என்றா எப்படி சொல்றது? நான் ஒரு கூட்டத்தில் பேசுறேன், ஒரு பெரிய அறிஞர், இன்னும் அவர் ஹயாத்தோட இருக்கிறார், நான் பேர் சொல்ல விரும்புறேன். எப்படி ரசூலுல்லாவை நீங்க மனிதர்னு சொல்ல போச்சு? ஏங்க அல்லாவே சொல்றானுங்க, எப்படி நான் மனிதன் சொல்லக்கூடாது, ஏன் சொல்லக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா எனக்கு வேற முத்திரை குத்துறாரு. என்ன செய்யறது? விதாத்துகளை கண்டிப்பதற்காக ஒரு பெரியார் முயற்சி பண்ணார். கூத்தானூர்ல நாங்கள் அறிஞர்களா உஸ்தாதா இருக்கும்போது அவருக்கு சமுதாயம் பூரா சேர்ந்து வேற முத்திரை குத்திடுச்சு. இதெல்லாம் நான் சில பழைய கால வரலாறுகளை வேதனையோடு சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒருவர் வந்து பேசினார், ஒரு மௌல்வி வந்து பேசுகிறார் கூத்தானூர்ல, மொஹிதீன் அப்துல் காதிர் ஜிலானியை பற்றி பேசுகிறார். அவங்க இறைநேசர் என்பதிலே யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை, இறைநேசர்களுக்கு கராமாத் உண்டு என்பதில் சந்தேகமும் இல்லை, அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் தகுதிக்கு மீறி சொல்லக்கூடாது, ஆதாரம் இல்லாமல் எந்த கராமத்தையும் சொல்லக்கூடாது. அவர் என்ன சொன்னார்னா, ரசூலுல்லாஹ் மேராஜுக்கு போகும்போது சொர்க்கத்தில் நுழையும் போது அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், மெதுவாக போங்க, முஹிதீன் அப்துல் காதிர் ஜிலானி தூங்கிட்டு இருக்காங்கன்னா. ரசூலுல்லாவை பார்த்து, முஹிதீன் எங்கே எப்போ அங்கே போனாங்க? இதெல்லாம் விட அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மொஹிதீன் அப்துல் காதிர் ஜிலானி தாயுடைய வயிற்றில் இருக்கிற போது அவங்கள ஒரு பாம்பு கடிக்க போச்சான். வயிற்றிலிருந்து வெளியே வந்து பாம்பு அடிச்சுட்டு திரும்ப தாயாருடைய வயிற்றுக்குள்ளே போயிட்டாங்கன்னு. இஎம் அப்துல் ரஹ்மான் ஹசரத்துங்கிறவங்க இதை கேட்டுக்கிட்டு இருந்துட்டு எல்லா உலமாக்களையெல்லாம் கூப்பிட்டாங்க. ரெண்டு மதரசாவில் உள்ள உலமாக்கள்லாம், இதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, எதையும் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? ரெண்டு மதரசாக்கள் எதுக்கு இருக்குதுன்னு கேட்டாங்க. அப்போ அந்த அறிஞரை கூப்பிட்டு கேட்டதுக்கு, ஆமாம் ஒரு கிதாபில் இருக்குதுன்னு ஒரு உருது கிதாப் காட்டுறாரு. எந்த கிதாபும் ஆதாரமாகிவிடுமா என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹ் மனிதர்னா நம்ம சாதாரணமாக நம்மளை போல ஆளுன்னு நம்ம சொல்கிறோம். உடனே சொன்ன உடனே வந்து மனிதன் சொன்னால் இவன் வேற கூட்டங்கிறான். அல்லாஹ் தானே சொல்றான், பல் அஜிபு அன்ஜாஹும் முன்திரும் மின்ஹும். மக்காவாசிகள் என்ன சொல்றாங்க, மனித இனத்திலிருந்தே ஒருவர் எச்சரிக்கை செய்யக்கூடிய நபியாக வருவது எப்படி, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மலக்கு வர வேண்டும் என்று அவர் சொல்றார். அல்லாஹ் சொல்றா, இல்லை, மனிதன் தான் உலகத்தில் நபியாக வருவார், அப்படிப்பட்டவர் தான் வழிகாட்டியாக வர முடியும் என்று அல்லாஹ் சொல்றான்.
அவரை என்ன சாதாரண மனிதன் என்று நாம சொல்றோமா? நம்மளை போல எல்லா விதமான அயோக்கியத்தனம் உள்ள மனிதர்கள் நாம சொல்றோமா நபிமார்களை? இல்லையே, உயர்ந்த மனிதர் என்று சொல்றோம். ஆனா மனித இனமா இல்லையா? அதை யாரும் மறுக்கவே முடியாது. புர்தாவில் புஸ்ஸரி இமாம் சொல்கிறார், மப்லகுல் இல்மி அன்னஹு பஷருன். நம்முடைய அறிவுடைய முடிவு அவர் மனிதர் தான். அன்னஹு கைரு ஹல்கில்லா, அல்லாஹ்வுடைய படைப்புகள் எல்லாம் மேலானவர் என்று அந்த இமாமே சொல்கிறார். வேற என்ன சொல்லணும்? சுன்னத் ஜமாஅத்துடைய அகீதானா என்ன, கொள்கைன்னா என்ன, இதைத்தான் நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம். ஒருத்தர் ஜியாரத் செய்யறது ஃபர்லுங்கிறாரு, ஒருத்தர் ஹராமுங்கிறார். எது உண்மை? மௌலுத் ஓதுறது ஃபர்லுங்கிறாரு, ஒருத்தர் ஹராமுங்கிறார். இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. ஆதாரத்தினுடைய அடிப்படையில் புரிய வேண்டியிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொன்னாங்க. நான் நிறைய விரும்பல, அறிஞர் பெருமக்கள் நிறைய இருக்கிறாங்க. நான் உங்களிடத்துல ரெண்டு விஷயத்தை விட்டு செல்கிறேன். ஒன்று என்னுடைய வேதம், அல்லாஹ்வினால் அருளப்பட்ட வேதம். இன்னொன்று சுன்னத்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வார்த்தை, எச்சரிக்கையான வார்த்தை சுன்னத். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னத் என்பதும் ஹதீஸ் என்பதும் சமயங்களில் ஒன்று சேரும். சமயத்தில் சுன்னத்திற்கும் ஹதீஸ் என்பது இருக்காது. மன்திக்குடைய படி பார்த்தா உபமுபசு மின்வஜிகும்பாங்க. அதெல்லாம் விவரமாக சொல்ல விரும்பல. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், மன் ஹத்ததக்கும் அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யபூலு காயிமன் வலா துசத்திகுஹு. உங்களுக்கு யாராவது சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று சிறுநீர் கழித்தார்கள் என்று சொன்னால் நம்பாதீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி சொல்றாங்க. ஆனா அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபாத்தத்த கௌபின் ஃபபால காயிமன் வருகிறது ஹதீஸ். ஒரு குப்பை கொட்டக்கூடிய இடத்திற்கு ரசூலுல்லாஹ் வந்தாங்க, நின்று சிறுநீர் கழித்தார்கள் என்று வருது. அது சுன்னத்துங்க, இது ஹதீஸுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதும் உட்கார்ந்து சிறுநீர் கழித்தார்கள் என்பது சுன்னத், வழமையாக உள்ள நடைமுறை. ஆனால் நின்று சிறுநீர் கழித்தார்கள் என்பது ஹதீஸ். நிர்பந்தம் இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம், தேவை இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நிரந்தர நடைமுறை அல்ல, நிரந்தர நடைமுறையாக அதை கொள்ளக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்னுடைய சுன்னத்தை துயருங்கள் என்று தான் சொன்னார்கள். என்னுடைய புறத்திலிருந்து நிரந்தர நடைமுறையாக எதை கொல்லப்படுகிறதோ அதைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சொந்த வாழ்க்கைகள் அனைத்தும் ஹதீஸ். 13 மனைவிகள் திருமணம் செய்திருந்தார்கள் என்பதெல்லாம் ஹதீஸ். நாமும் 13 மனைவி நிக்காஹ் செய்ய முடியாது, அது சுன்னத் அல்ல.
அதே போல இன்று உலகம் முழுவதும் சஹாபாக்களுடைய, அதுவும் குறிப்பா உஸ்மான் ரலியல்லாஹுடைய இந்த சுன்னத்தை தான் நாம் கடைபிடிக்கிறோம். அது சுன்னத் ஹதீது கிடையாது. ரசூலுல்லாஹ் சுன்னத்தை கடைபிடியுங்கள் என்று சொன்னாங்க. ஒன்று ஜும்மாவுடைய அதான், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒரு அதான் தான் இருந்தது. இமாம் மெம்பர்ல இருக்கும்போது ஒரு அதான். உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல முன்னால ஒரு அதானை ஏற்படுத்தினார்கள். எந்த சஹாபியும் மறுப்பு தரல. உலகம் பூரா இன்றைக்கு உஸ்மான் ரலியல்லாஹுடைய சுன்னத்தை தான் நாம் கடைபிடிக்கிறோம். அதுதான் என்னுடைய சுன்னத்தை தான் ரசூலுல்லாஹ் அங்கீகரித்திருக்கிறாங்க. அதே போல திருக்குர்ஆனை இன்று குறைஷிகளுடைய பாஷையில ஓதுகிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல 7 அரபிகளுடைய 7 பாஷையில குர்ஆன் ஓதப்பட்டது. அதெல்லாம் குழப்பத்தை உண்டாக்கும் என்பதாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு குறைஷிகளுடைய பாஷையிலே தான் குர்ஆனை ஓத வேண்டும், வேற எந்த பாஷையிலையும் ஓதக்கூடாது என்று தடை செய்தார்கள். அந்த சுன்னத்தை இன்று கடைபிடிக்கிறோம் நாம். இது போன்ற சுன்னத்துகள் இருக்கிறது. அதனால சகோதரர்களே, இன்னைக்கு சுன்னத் ஜமாத்துனா என்னன்னு எதை செய்த ஒரு சுன்னத் ஜமாத் என்று சொல்ல முடியவில்லை. வேற ஏதாவது மாற்றமா பிதாத்துன்னு சொன்னா முத்திரை வேற மாதிரி வரும். நல்ல அறிஞர்களை எல்லாம் முத்திரை குத்தி வெளியே தள்ளிடுறாங்க. வேதனையான விஷயம். 30 ஆண்டுகளுக்கு முன்னால நிறைய உலமாக்களுக்கு தெரியும், தஞ்சாவூர்ல ஒரு மாநாடு நடந்தது. அங்கிருந்தான் ஃபித்னாவே ஆரம்பமானது. அதெல்லாம் நான் விவரமாக சொல்ல விரும்பலை, வேதனையோடு சொல்லத்தான் ஆசைப்படுறேன். அதனால சகோதரர்களே, இன்று நம்முடைய மார்க்கத்தில் மாணவர்களாகிய உங்களுக்கு நாம் ஓதக்கூடிய ஒரு சிறிய கிதாப் இருக்கிறது, லவ்வுல் மஆலி என்ற அழகிய கிதாப். அதில் சுன்னத் ஜமாத்துடைய அனைத்து கொள்கைகளையும் அழகா சொல்ல முடியும். சில கவிதைகள் அதை மனனம் என்று வைத்துக் கொண்டால் சுன்னத் ஜமாத்துடைய அகீதா என்பதை கவிதையாக நீங்கள் சொல்லலாம். அழகான கிதாப். அதுதான் இன்னைக்கு சுன்னத் ஜமாத்துடைய அகீதா என்று நாம் சொல்ல வேண்டும். நான் ஒரு கவிதை சொல்றேன் கேளுங்க. ஒமா கானத்து நபியன் கத்து உன்சா வலா அப்துன் வலா ஷக்சுன் துப்தியாலி என்று அழகா சொல்றார். அல்லாஹ் தஆலா எந்த நபிக்கும் பெண்ணாக ஆக்க, எந்த பெண்ணுக்கும் நபியாக ஆக்கக்கூடிய வரக்கூடிய பாக்கியத்தை தரவில்லை. உமா கானத்து நபியன் கத்து உன்சா, அறவே பெண் நபியாக வரவில்லை. அது அல்லாஹ்வுடைய நாட்டம். வலா அப்துல், எந்த அப்தும் நபியாக வரல, கெட்ட செயல் உள்ள எந்த மனிதனும் நபியாக வரவில்லை என்று அழகா சொல்றார். இது போல சுன்னத் ஜமாத்துடைய அனைத்து அகீதாக்களையும் அந்த கிதாபில் அழகா சொல்லப்படுது. மாணவர்கள் நாம் ஓதி கொடுக்கிறோம் நாம். எனவே நாம் விரிவாக சொல்ல விரும்பலை. அடுத்து பேசக்கூடிய பேச்சாளர்கள் இருக்கிறார்கள். நாம் தனியாக நம்ம பேசிக்குவோம் அதெல்லாம். எனவே ஏதாவது பேசக்கூடிய பேச்சுகள் தவறு இருந்தால் மூத்த உலமாக்கள் நம்முடைய ஆசிரியர் பெருந்தகை இருக்கிறார்கள், அவர்கள் அதை திருத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.